أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய இமாம் சாஹிப் அவர்களே, மதரசாவுடைய நாசிர் மொய்தீன் ஹஸ்ரத் அவர்களே, மதரசாவில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர் பெருமக்களே, இங்கே சிறப்பாக வருகின்றிருக்கிற ஜமாத்தார்களே, அருமை மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் அல்லாஹ்வுடைய பள்ளியில் ஜும்மா தொழுகை நடத்தக்கூடிய இந்த நேரத்தில், உலமாக்கள் பேச வேண்டிய இந்த தருணத்தில் அவர்கள் விட்டுக் கொடுத்து ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு அனுமதி தந்த காரணத்தினால் அந்த அனுமதி கொடுத்த உலமா பெருமக்களுக்கும் இந்த ஜமாத்துடைய பெரியவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். அல்லாஹ் தஆலா எத்தனையோ அற்புதங்களை செய்திருக்கிறான். முஸ்லிம்களாகிய நாம் அல்லாஹ்வுடைய பெருங்கருணைக்கு உரியவர். இந்த பெருங்கருணையும் இந்த கிருபையும் மற்ற யாருக்காவது இருக்கிறதா என்றால் அது வெறும் கேள்விக்குறிதான். ஆனால் நாம் இந்த சிறப்பையும் பாக்கியத்தையும் பெற்றிருக்கிறோம். அதற்காக அந்த அல்லாஹ்வுக்கு, அந்த ஆண்டவனுக்கு, அந்த பரம்பொருளுக்கு, அந்த இறைவனுக்கு பெரியவர்கள் சொன்னது மாதிரி, ஆன்மீக பெரியவர்கள் சொன்னது மாதிரி ஆயிரம் ஆண்டு காலம் தலைகீழாக நின்று நன்றி செலுத்தாலும் தக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை, சிறப்பை நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த சிறப்பு என்பது வேறு யாருக்கும் கிடையாது. அது என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா, பிறந்ததிலிருந்து வாழுகிற வரை, வாழ்ந்த பிறகும் நாம் எப்படி இருப்போம் என்பதையும், யார் யாருக்கு என்ன சந்தேகங்கள் வருகிறதோ அத்தனை சந்தேகங்களுக்கும் ஒரு தீர்வு, ஒரு முடிவு, குழப்பமில்லாத முடிவு இந்த மார்க்கத்தில் நமக்கு கொடுக்க முடியும். எப்படி பிறந்தோம், எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், யாரோடு எப்படி பழக வேண்டும், யாரிடத்திலே என்ன செய்ய வேண்டும், தொழில் எப்படி செய்ய வேண்டும், இன்னும் சொல்ல போனால் வாழ்க்கை நடத்துவது மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனும் எப்படி சிந்திக்க வேண்டும். சிந்திப்பதற்கே ஒரு வழிமுறை. அப்படி சிந்திக்கிற நேரத்தில் அந்த சிந்தனையே உயர்வாக இருக்கும். எந்த அளவுக்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, நன்மையை செய்வதற்காக ஒரு சிந்தனை உங்களுக்கு வரும்போது இந்த நன்மை செய்ய வேண்டும், மதரசாவுக்கு வந்திருக்கிறோம், இந்த மதரசாவுக்கு கட்டிடம் கட்டி கொடுக்க வேண்டும் என்று ஒரு சிந்தனை மனசிலே வருகிறது என்று சொல்லுங்கள். அந்த சிந்தனை வந்த உடனே பெருமானார் நமக்கு என்ன சொன்னார் என்று சொன்னா, அந்த சிந்தனை உங்களுக்கு வந்து விட்டது அல்லவா, அப்படிப்பட்ட சிந்தனை வந்ததற்கே உங்களுக்கு ஒரு சவாப், ஒரு நன்மை உங்க பக்கம் எழுதப்படும். அதே நேரத்தில் அந்த சிந்தனையை நீங்கள் ஏற்படுத்திய அந்த சிந்தனையை எண்ணியதை செயல்படுத்தி விட்டீர்களேயானால் நூறு மடங்கு, பத்து மடங்கு அல்லது நூறு மடங்கு அல்லது ஆயிரம். ஆக ஒவ்வொரு மனிதனும் எப்படி சிந்திக்க வேண்டும் என்று நமக்கு கற்பிக்கும். அதே நேரத்தில் வருகிற வழியில் இந்த மதரசாவில் உள்ள ஆலிம்களுக்கு ஒரு இடைஞ்சல் செய்ய வேண்டும் என்று நான் சிந்திப்பேனேயானால், ஒரு தவறு செய்ய வேண்டும் என்று நான் சிந்திப்பேனேயானால், அப்படிப்பட்ட தவறான சிந்தனைக்கு, தவறான ஒரு யோசனைக்கு, மனசிலே தோன்றக்கூடிய அந்த சைத்தானிய சிந்தனைக்கு எந்த கணக்கு கிடையாது. நன்மையை நினைத்ததற்கு தான் கணக்கு, நன்மை செய்வதற்கு தான் கணக்கு. தீமை செய்வதற்கு எண்ணுகிறார் என்று சொன்னால் அது கணக்கிலே எழுதப்படாது. நன்மை செய்ய நினைத்தால் கணக்கிலே எழுதப்படுகிறது.
ஆனால் தீமையை பற்றி நீ எண்ணினால் அது எழுதப்படுவதில்லை. ஆனால் அந்த தீமையை செய்தால் உங்கள் மீது ஒரு தண்டனைக்கான எழுத்து எழுதப்படுகிறது. நன்மையை பற்றி சிந்தித்தால் உடனே எழுதப்பட்டு ஒரு நன்மை உங்களுக்கு சேர்க்கப்படுகிறது. நன்மையை பற்றி சிந்திப்பதற்கு ஒரு நன்மை எழுதப்படுகிறது. நன்மை பற்றி சிந்தித்ததை செய்தால் பத்து நன்மை எழுதப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் தீமையை பற்றி நினைத்தால் உங்களுக்கு தண்டனையை பற்றி எழுதப்படுவது இல்லை. ஆனால் அந்த தீமையை யாராவது செய்துவிட்டால், அப்படி நினைத்தவர் செய்துவிட்டால், நன்மை செய்தால் எப்படி பத்து நன்மை வந்து எழுதப்படுகிறதோ அதே மாதிரி தீமை என்று வந்துவிட்டு அதை பற்றி எழுதப்படாத அந்த தீமையை எண்ணியபடி செய்துவிட்டால் ஒரு தண்டனை கணக்கிலே ஒன்றுதான் எழுதப்படுகிறது. இதை எனக்கு தெரியாது, உலமாக்கள் சொல்லி கொடுத்த சொல்லி உலமாக்கள் சொன்னதே நான் சொல்கிறேன். ஆறு இஸ்லாமிய மார்க்கம் குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுகிறது என்று உலமாக்கள் சொன்னதை நான் ரிப்பீட் பண்றேன். நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி எதையும் சொல்லல. ஆக தீமையை நினைப்பது கூட தண்டனைக்குரியதாக ஆக்கப்படவில்லை. ஆனால் நினைத்த தீமையை செய்த பிறகுதான் தண்டனைக்குரியதாக ஆக்கப்படுகிறது. ஆனால் நன்மையை செய்ய வேண்டும் என்று எண்ணியதற்கே ஒரு நன்மை கிடைக்கிறது. அது ஒரு நன்மை மட்டுமல்ல, அது செய்யப்பட்டால் பத்து நன்மை கிடைக்கிறது என்று உலமா பெருமக்கள் நமக்கு விளக்கி சொல்லுகிறார். இதை ஏன் இங்கு திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் சொன்னால், இப்படிப்பட்ட ஒரு தெளிவான அறிவுறுத்தல் உலகத்திலே எந்த மார்க்கத்திலாவது யாராவது சொல்லியிருக்கிறார்களா என்றால் இல்லை என்று சொல்லத்தான் இதை சொன்னேன். இந்த மாதிரியான தெளிவு இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர வேற யாரும் இப்படி சொன்னதில்லை, எங்கேயும் படித்ததில்லை. பல இடத்திலே கேள்விக்கிற நேரத்திலே அவர்களுக்கு பதிலும் சொல்ல தெரியாமல் இருக்கிறது. ஆனால் இப்படி உள்ளத்திலே நினைக்கக்கூடியது கூட இப்படிப்பட்ட தெளிவான விளக்கமும் தீர்மான முடிவாகவும் சொல்லப்பட்டிருக்கிற இந்த மார்க்கத்தில் நம்மை ஆண்டவன் படைக்க வைத்தானே என்று நினைக்கும் போதுதான் அவனுக்கு முன்னாடி சொன்னது மாதிரி ஆயிரம் ஆண்டுகள் தலைகீழாக நின்று அவனுக்கு நன்றி சொன்னாலும் நன்றி சொன்னதாக ஆகாது என்று பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்கார். அப்படி சிறப்பு இந்த மார்க்கத்திலே உள்ள நமக்கு உண்டு. இப்படிப்பட்ட இந்த மார்க்கத்திலே உள்ள நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிராமலையில் இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு வஹியை கொடுத்து ஹிராமலையிலிருந்து வெளியே வந்து கதீஜா நாயகி அவர்களை நோக்கி பயணம் பண்ணுகிற நேரத்தில் அந்த கலிமாவை தெரிந்தவர் உலகத்திலே ஒருவராகத்தான் இருந்தார். இந்த நபி ஒருவருக்கு தான் அந்த கலிமா தெரியும். இறைவன் கொடுத்த அந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த கலிமா நபி ஒருவருக்கு தான் தெரியும். காலப்போக்கிலே வீட்டிலே உள்ள மனைவி அதனை ஏற்றுக்கொண்ட வரலாறை படிக்கிறோம். கூட இருந்த அலிரலியல்லாஹு சிறுவர் அவர் ஏற்றுக்கொண்டதையும் படிக்கிறோம். கூட இருந்த அவருடைய வர்த்தக தோழர் அபூபக்கர் அவர் ஏற்றுக்கொண்டதை கேட்டு படிக்கிறோம். கூட இருந்த ஒரு அடிமை ஏற்றுக்கொண்டதை படி படிக்கிறோம். உலமாக்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஆரம்ப நிலையிலே உலகத்திலே நடக்கிற நேரத்திலே அந்த கலிமாவை உச்சரித்துக் கொண்டு வந்தவர் ஒருவர் தான், நபி ஒருவர் தான். அதற்கு முன்பு இந்த கலிமா தெரிஞ்ச யாரும் கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலிமாவை மக்களுக்கு எடுத்து சொன்ன போது ஒவ்வொருவராக வந்தார். எடுத்து சொல்வதை கேட்டு குறைஷி மக்கள் கொதித்தெழுந்து இவரை ஊர் புறத்தப்படி பகிஷ்கரிக்கக்கூடிய அளவுக்கு மூன்றாண்டு காலம் பகிஷ்காரம் செய்திருந்தார். அவர் எந்த தொடர் வைக்கக்கூடாது. அந்த குடும்பத்தோடு மலை அடிவாரத்திலே பள்ளத்தாக்கிலே போய் வாழ வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளத்தாக்கிலே அவர்கள் குடும்பங்களோடு ஊர் பகிஷ்காரம் செய்யப்பட்டு வாழ்ந்த அந்த மூன்றாண்டு காலத்திலே என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன நஷ்டங்கள், என்னென்ன கொடுமைகள், என்னென்ன துன்பங்கள் எல்லாம் ஏற்பட்டது என்பதை வரலாற்றை படித்து கண்ணீர் விடுகிறோம். ஆனால் அந்த மூன்று ஆண்டுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டவருடைய எண்ணிக்கை நானூறு பேர் என்று வரலாற்றை சொல்லியிருக்கிறார். நானூறு பேர்.
பிறகு நானூறு பேராக இருந்தவர்கள் பல நாடுகளுக்கு போகிறார். அதிலே சில பேர் எழுபத்தி ரெண்டு பேர் மதினாவுக்கு, தாயிப் நகரத்துக்கு போகிறார். இப்படி பரவுகிறார். பதிமூன்று ஆண்டு காலம் மக்காவிலே இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேரும் எத்தியோப்பியாவுக்கும் மதீனாவுக்கும் மற்ற இடங்களுக்கும் போய்கொண்டே இருக்கிறார். மதீனாவில் மக்காவில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில பேர் தான். மதீனாவுக்கு சென்று ஹிஜ்ரத் செய்த பிறகு மதீனாவிலே முஸ்லிம்களானவர்கள் ரெண்டு மூணு தெருவுதான். மற்ற தெருக்கள் எல்லாம் கிறிஸ்தவர் இருந்தார்கள், யூதர்கள் இருந்தார்கள். ஆனால் இருபத்தி மூணு ஆண்டுகளில் பதிமூன்று ஆண்டு பன்னெண்டு பன்னெண்டு வருடங்கள் பத்து வருடங்கள் மதீனாவிலே இருந்த நேரத்தில், மதீனாவில் வாழ்ந்த அந்த நேரத்தில் வரலாற்றை சொல்லுகிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வது, அதற்காக வந்த சோதனைகளை, சண்டைகளை, அதற்காக போடப்பட்ட போர்களை எல்லாம் எண்ணி பார்த்தால் எயிட்டி எண்பத்தி எட்டு போர்கள், ஒன்று இரண்டு அல்ல, எண்பத்தி எட்டு போர்கள் பதிலிருந்து தொடர்ந்து எண்பத்தி எட்டு போர்கள் நிகழ்ந்திருக்கிறது. எண்பத்தெட்டு இந்த பத்தாண்டு காலத்திலே நிகழ்ந்த எண்பத்தெட்டு சண்டை போர்களிலே மொத்தம் சஹீதானவர்கள் எவ்வளவு பேர் என்றால் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர். எண்பத்தி எட்டு போர் நடத்தி மொத்தம் இறந்தவர்கள், சஹீதானவர்கள் எத்தனை பேர்? முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்கள் சேர்த்து அந்த எண்பத்தி எட்டு போர்களில் நடந்த அந்த கொடுமையினாலே பாதிக்கப்பட்டவர்கள், உயிரிழந்தவர்கள் எத்தனை பேர் என்று சொன்னால் ஆயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பேர் தான். டாக்டர் ஹமீதுல்லா அவர்கள் பிரெஞ்சு நாட்டிலே இருந்து கொண்டு ஆராய்ச்சி செய்து நபிகள் நாயகனுடைய வரலாறை எடுத்திருக்கும் போது இதை எழுதியிருக்கிறார். எண்பத்தெட்டு போர்கள் நடத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் மூத்தா போயிருக்கிறார்கள். விளைவு என்ன என்றால் அரபு நாடே முஸ்லீம் ஆகிவிட்டது என்று பலஸ்தீன் என்கிற ஒரு இடத்துல இந்த நாற்பது ஒரு முப்பது நாற்பது நாட்களாக அல்லது ஒரு ஒரு வருடத்துக்குள்ளே.
ஒரு சின்ன நாட்டிலே உள்ள மக்கள் எத்தனை லட்சம் பேர் இப்பொழுது இறந்திருக்கிறார்கள். பலஸ்தீன் மக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இறந்து கொண்டே இருக்கிறார். இப்படி உலகத்திலே இன்று பார்க்கும்போது உலகத்திலே இஸ்லாம் பரவியது பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களே, வாளால் பரவியது என்று. இல்லை, வாளால் பரவியது இல்லை, அல்லாஹ்வுடைய ஏவுதலால் பரவியது, அவருடைய வேண்டுதலால் பரவியது, அதனுடைய தத்துவத்தினால் பரவியது. அந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய தெளிவும் அந்த மார்க்கம் சொன்ன அடிப்படை விஷயங்களும் அன்றும் சரியாக இருந்தது, ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலமாகவும் சரியாக இருக்கிறது. இன்னைக்கு கியாமத்து வரை இது சரியாகத்தான் இருக்கும். ஆக இன்று உலகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அரபு நாடுதான் முஸ்லீம் ஆகியது. இன்று உலகத்திலே என்ன நடக்கிறது என்றால் நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் உலகத்திலே இருக்கின்றன. நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளிலே ஐம்பத்தி ஏழு நாடுகள் முஸ்லிம் நாடுகளாக இருக்கின்றன. மீதமுள்ள ஐம்பத்தி ஏழு நாடுகளை தவிர மீதமுள்ள நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளில் எழுபத்தி ரெண்டு நாடுகளிலே முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழுகிறார்கள். அப்படி முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழக்கூடிய எழுபத்தி ரெண்டு நாடுகளில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடு இந்த நாடு, இந்திய நாடு. சாரே ஜஹான் சே அச்சா இந்துஸ்தான் என்று பெருமையாக சொன்னார்களே, அந்த நாட்டில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த இருபத்தஞ்சு கோடி முஸ்லிம்கள் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டில் வாழக்கூடிய இருபத்தஞ்சு கோடி முஸ்லிம் சமுதாயமும் குர்ஆனின் அடிப்படையில், ஹதீஸ் அடிப்படையில் அந்த விளக்கத்தை நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிற உலமாக்களுடைய வழியை காட்டுதலில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் முஸ்லிம் சமுதாயமாகிய நாம் மஸ்ஜிதை மையமாக வைத்து மஹல்லா ஜமாத் அமைப்புகளை வைத்துக் கொண்டு உலகம் முழுவதும் இப்பொழுது இருக்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் அவர்கள் வழியை காட்டி நான்கு குலபாய ராசிதீன் காலங்களில் ஏற்பட்ட அந்த ஜனநாயக முறை, மக்களாட்சி முறை இன்று உலகத்திலே நிலைக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கத்திலே உள்ள அறிஞர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த காரணத்தினாலேதான் இன்று ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற குரலை இந்த நாட்டில் நாம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு முஸ்லிம்களாகிய நமக்கு இருக்கிறது. மார்க்க விஷயம் என்று வரும்போது உலமாக்களுடைய பேச்சுகளை கேட்டு நாம் செல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் நாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும். அதே நேரத்தில் சமுதாய அமைப்பு என்று வருகிற போது மஸ்ஜிதை மையமாக வைத்து இயங்கக்கூடிய இந்த மஹல்லா ஜமாத் அமைப்புகளிலே ஒன்று சேர்ந்து ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பதை இரண்டாவதாக நினைவுறுத்துகிறோம். அதே நேரத்திலே பொது வாழ்வில் அரசியல் என்று வரும்போது இந்திய நாட்டிலே உள்ள ஜனநாயக முறையை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அதுதான் இஸ்லாமிய மார்க்கம் காட்டிய வழி என்பதால் அந்த ஜனநாயக முறையை நிலைநிறுத்த வேண்டிய முறையிலே நாம் செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்திய முஸ்லிம் லீகுடைய தலைவர்கள் நமக்கு வழிகாட்டினார்கள். அதைத்தான் உலமாக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அதைத்தான் இந்தியாவில் உள்ள அறிஞர் பெருமக்களும் ஒப்புக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் நாம் பயணத்தை மேற்கொண்டு செல்கிறோம். அந்த பயணம் வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்கள் நாம் பிரார்த்திக்க வேண்டும், துவா செய்ய வேண்டும் என்று உங்களிடத்திலே பணிவோடு கேட்டுக்கொண்டு இந்திய முஸ்லிம் லீகின் சார்பில் நாங்கள் நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல நமது சமுதாய மக்களுக்கும் அடிக்கடி நினைவுபடுத்துவது என்றால், முஸ்லிம்களாகிய இருபத்தஞ்சு கோடி முஸ்லிம்களாகிய இந்திய முஸ்லிம்களாகிய நாம் ஒரு கையில் குர்ஆனை ஏந்தி கொண்டு செல்வோம், இன்னொரு கையில் இந்திய அரசு சாசனத்தை ஏந்தி கொண்டு செல்வோம். Quran in one hand and constitution in the other hand. இதுதான் நமக்கு வழி. இந்த வழியிலே தொடர்ந்து நாம் செல்லுவோம். நமக்கு எதிரான உள்ளங்களை நிச்சயமாக வெல்லுவோம். காலம் பதில் சொல்லும். நமக்கு எதிராக இடைஞ்சலாக நம்மை அழிக்க நினைத்தவர்கள், நம்மை விட்டு இல்லாமல் ஆக்க நினைத்தவர்கள், இந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டு கால வரலாற்றிலே நம்மை எதிர்த்தவர்களெல்லாம் மாறி இருக்கிறார்கள். நம்மை எதிர்க்க கிளம்பியவர்கள் இல்லாமல் போயிருக்கிறார்கள். அவர்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய மொழியை அவர்களே தூக்கிக் கொண்டு நாட்டிலே நடமாடி இருக்கிறார்கள். உலகத்தை இந்த நாட்டில் உள்ள அத்தனையும் இஸ்லாத்தை அழிப்பேன் என்று சொல்லிக் கொண்ட செங்கிஸ்கான் போன்றவர்கள், அவர்களுக்கு பிறகு அந்த செங்கிஸ்கான் பரம்பரையிலே வந்த மூன்றாவது நாலாவது பரம்பரையிலே வந்தவர் தான் பாபர். அவருடைய முன்னோர் தான் செங்கிஸ்கானுடைய பேரப்பிள்ளை. அவர்தான் இஸ்லாத்துக்காக வேண்டி எல்லா பாடுபட்டார் என்று வரலாற்றை படிக்கிறோம். ஆக உமர் ரலியல்லாஹு தஆலா கதையை போல நபி நாயகனுடைய தலையை கொய்து வருவேன் என்று சூளுரைத்துக் கொண்டு உள்ளே போனவர் வெளியே வருகிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையை வெட்டுவேன், அவருக்கு இடைஞ்சலை வராது பண்ணுவேன் என்று எவராவது சொன்னால் அவர் தலையை நான் கொய்வேன் என்று வெளியே வந்தார். வரலாற்றை நாம் படித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட வரலாறு தான் இஸ்லாம் காட்டுகிற வரலாறு. அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம். இந்த பேரும் பாக்கியமும் உலகத்திலே யாருக்கும் இல்லை. அல்லாஹ் அதற்கு போதுமானவன். உலமாக்களுடைய பேச்சை கேட்டு இஸ்லாமிய மார்க்கத்தை வெல்வோம், வெல்லுவோம். அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.